Hello viewers, இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, கடகராசி நேயர்களுக்கான பங்குனி மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். கடகராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் சில கிரக மாற்றங்களானது இடம் மாறுகிறது. ஸோ இந்த கிரக மாற்றத்தினுடைய பயிற்சியானது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு சாதகமாக பாதகமா அப்படிங்கிறத பற்றி தான். கடந்த சில காலங்களாக வந்து பார்க்கும் பொழுதே கடகராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய சோதனைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டிருக்கும். அந்த ஒரு சோதனைகள் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா தொடரப்போகிறதா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்களானது உண்டாகுமா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்போ இந்த கடகராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது, எந்த மாதிரியான விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும், இவர்களுக்கு பண பிரச்சனைகளானது வந்து இருக்குமா அப்படிங்கிறது குறித்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோவை கடகராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். பங்குனி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பலம் பெற்றிருக்கின்றார். எனவே தைரியங்களும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கிங்க. பொது வாழ்வில் நல்ல ஒரு பொறுப்புகளானது உங்களுக்கு கிடைக்கும். புனித பயணங்களால் எண்ணியவை யாவுமே இப்பொழுது நடைபெறும். தொல்லை தந்த எதிரிகள் இப்பொழுது விலகுவார்கள். அஷ்டமத்து சனியினுடைய ஆதிக்கங்கள் இருந்தாலுமே உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு இருப்பதனால போதுமான அளவிற்கு பொருளாதாரங்களானது உயரும். வாழ்க்கை தேவைகளானது பூர்த்தியாகுங்க. அந்த விதத்தில் கிரக நிலைகள் இப்பொழுது சாதகமாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே மீன ராசியில் புதன் நீச்சம் பெற்று வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கின்ற விரையாதிபதி புதன் பலம் இழந்திருப்பது நன்மைதான். எனவே விரயத்திற்கு ஏற்ற வருமானங்களானது வந்து சேருங்க. இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் போன்றவை எதிர்பாராத விதத்தில் வரலாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அலுவலக பணிகளில் கொஞ்சம் வந்து உங்களுக்கு தாமதங்களானது ஏற்படும். தாயினுடைய உடல் நலத்தில் கவனங்களானது தேவை. வாங்கிய சொத்துக்களால் பிரச்சனைகளானது ஏற்படலாம். மாமன் மைத்துனருடைய வழியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத விரயங்களானது உண்டு. மேலுமே மீனத்தில் உள்ள புதன் பங்குனி நான்காம் தேதி வக்ர ஏகத்தில் கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா வருகின்றார். உங்களுடைய ராசிக்கு மூன்று பன்னெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். பனிரெண்டுக்கு அதிபதியான அவர் அஷ்டமத்தில் மறைவது அற்புதமான நேரங்களாகும். கெட்டவன் கெட்டில் கிட்டிடும் ராஜயோகங்கள் என்பதற்கேற்ப எதிர்பாராத சில நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து சேருங்க. இல்லம் கட்டி குடியேறுவது அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனத்தை செலுத்துவீர்கள். விரயங்கள் சுப விரயமாக மாறும் வாய்ப்புகளானது உண்டு அப்படின்னு தாங்க சொல்லணும். கல்விக்காகவோ அல்லது கலை சம்பந்தப்பட்ட வகையிலோ செய்த முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். பொது வாழ்வில் ஏற்பட்ட வீண் பழிகளானது அகலுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகளானது கிடைக்கும்.
மீனத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதங்கள் முழுவதுமே வக்ரம் பெற்று சஞ்சரிக்கின்றார். உங்களுடைய ராசியை பொறுத்தவரை சுக லாப அதிபதியாக வந்து விளங்குபவர் சுக்கிரன். அவர் வக்ரம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் உடல் நலத்தில் கவனங்களானது தேவை. ஜீரண தொல்லைகளும் இனம் புரியாத கவலைகளும் மேலோங்குங்க. எந்த ஒரு விஷயத்திலும் தீர்க்கமாக முடிவெடுக்க இயலாது. குடும்ப பிரச்சனையை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழலானது உருவாகும். அரசியல் களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளவர்களுக்கு திடீரென பொறுப்புகளானது மாற்றப்படலாம். மக்கள் செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்வது நல்லது. வெளிநாட்டு முயற்சியில் தாமதங்களும் ஏற்படும். மேலுமே உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியானவர் செவ்வாய். அவர் பங்குனி இருபத்தி நான்காம் தேதி உங்களுடைய ராசியிலேயே நீச்சம் பெற்று வலிமை இழக்கின்றார். அதனால இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரியங்களும் தன்னம்பிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா குறைய கொடுங்க. அதே போல மாற்று கருத்துரையோரினுடைய எண்ணிக்கையானது உயரும். நினைத்ததை நினைத்தபடி செய்ய இயலாது. நீண்ட காலமாக நடைபெற்று வந்த வழக்குகள் மேலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தாமதத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் வந்து பார்த்திங்கன்னா காணப்படும். வாகன மாற்றங்கள், இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்களானது வந்து செய்யலாமா என்று நீங்கள் சிந்திப்பீர்கள். இந்த நேரத்தில் அந்த ஒரு சிந்தனை உங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா இருந்து கொண்டே தான் இருக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளினுடைய ஆதரவு திருப்தியை தராது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்களானது நாடி வரும். வியாபாரங்கள் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கணிசமான தொகைகளானது கைகளில் புரளுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றங்களானது கிடைக்குங்க. கலைஞர்களுக்கு பாராட்டானது கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் கவனங்களானது தேவை. பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றங்கள் திருப்தியை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதத்துல உங்களுடைய ஆற்றல் மற்றும் நேரத்தை சரியான வழக்கு திட்டமிட்டு செயல்படணும். அதன் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த இலக்கை அடைய முடியுங்க. உங்களுடைய முயற்சிகளானது வெற்றியை நோக்கி செல்லும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உடன் பிறந்தவர்களுடன் அனுசரித்து செல்வதனால உங்களுடைய உறவுகளானது இப்பொழுது பலப்படும். மேலுமே இந்த மாதத்தில் அனைத்து காரியங்களிலும் வந்து பார்த்தீங்கன்னா சராசரிக்கும் கூடுதலான வெற்றிகளை நீங்கள் காண்பீர்கள். சேமிப்புகளை ஆதாயம் தரக்கூடிய விஷயங்களில் முதலீடு செய்வீர்கள். திட்டமிட்டு சரியாக வந்து பார்த்தீங்கன்னா செயலாற்றுவீர் அப்படின்னே வந்து சொல்லலாம். குடும்பத்துடன் தொலைவில் உள்ள புண்ணிய தலங்களுக்கு ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு இப்பொழுது கிடைக்கும். உடல் உபாதைகளானது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படாது. உங்களுடைய தன்னம்பிக்கையானது அதிகரிக்குங்க. திறமைகளும் வந்து பழிச்சிடும். குழந்தைகளை கண்டிப்புடன் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பீர்கள். அதே நேரம் அவர்களினுடைய மகிழ்ச்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுலாவும் சென்று வருவீர். பதற்றப்படாமல் உங்களுடைய செயல்களை செய்து முடிப்பீர். தொழில் செய்பவர்களுக்கு கொடுக்கல் வாங்கலானது விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறைகளும் ஏற்படாது. ஆனாலுமே எதிலும் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளை கூட்டாளிகளை கலந்தாலோசித்த பிறகே செய்ய வேண்டும். தேவையற்ற சரக்குகளை மட்டுமே வாங்கி விற்கணுங்க. அதே சமயம் சந்தைகளில் போட்டிக்கு தகுந்தவாறு விலைகளை நிர்ணயித்து லாபமடைய நிறையவே வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்புகளும் உள்ளது.
உத்தியோகஸ்தரர்கள் கடுமையாக உழைத்தாலுமே அதில் மேலதிகாரிகள் குற்றம் காணக்கூடிய வாய்ப்புகளானது இருக்கு. அதே சமயம் சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையாக நிற்பார்கள். இதனால சமாளித்து விடுவீர்கள். சிலருக்கு அலுவலக ரீதியாக வெளியூரில் வந்து பார்த்தீங்கன்னா சில காலங்கள் தங்கி பணியாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலைகளானது உருவாகும். அலுவலகத்தில் இருந்து கடன் கிடைத்து வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களும் பலருக்கு இப்பொழுது அமையும். அரசியல்வாதிகள் அனைவரையுமே அரவணைத்து செல்வீர்கள். கட்சி மேலிடத்தினுடைய கனிவான பார்வைகள் உங்கள் மீது விழுந்து உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே இப்பொழுது நிறைவேறும். அரசு அதிகாரிகளும் உங்களுடைய நேர்மையான ஆலோசனைகளை மதித்து நடப்பார்கள். அவர்களால் உங்களுடைய செல்வாக்கு தொண்டர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்து காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கலைத்துறையினர்களுக்கு அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது இப்பொழுது அனுகூலமான ஒரு திருப்பங்களானது உண்டாகுங்க. பாராட்டும் பணமும் உங்களுடைய உள்ளத்தை வந்து பார்த்தீங்கன்னா உற்சாகப்படுத்தும். சக கலைஞர்கள் நட்புடன் வந்து பழகுவார்கள். அவர்களால் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளானது கிடைக்கும். பெண்மணிகள் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இல்லத்தில் மகிழ்ச்சியை காண்பீர்கள். கணவரிடம் பாசத்தோடு பழகுவீர்கள். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர். தேவையற்ற கவலைகள் சிலருக்கு தோன்றலாம். அதேபோல் மனதை கட்டுப்படுத்த யோகா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செய்து கொள்ள வேண்டும். கவலைகள் தேவையற்றவை என்பதை தன்னால் புரியும். மாணவ மாணவிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்கணுங்க. பழைய தவறுகளை திருத்தி கொண்டு புத்துணர்ச்சியுடன் வந்து பார்த்திங்கன்னா பாடங்களை படிக்க வேண்டும். இதன் மூலமாக உங்களால் நல்ல ஒரு மதிப்பெண்ணை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பெற முடியும். மேலுமே இந்த மாதங்களானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் நீங்கள் எல்லா வேலையுமே ஒரு டைம் டேபிள் போட்டு செய்வது நல்லது. நேரத்தை அனாவசியமாக வீணடித்து விட்டால் பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் எல்லா வேலை பளுவும் உங்களுடைய தலைமேல் விழும்படி வந்து ஆகிடுங்க. ஸோ அதனால் கவனங்கள் தேவை. அடுத்தவர்கள் உங்களுடைய மூளையை சலவை செய்து உங்களுடைய வேலையை வந்து பார்த்திங்கன்னா கெடுக்க பார்ப்பார்கள். அந்த நபரை அடையாளம் கொள்ளுங்கள். அந்த நபரிடம் இருந்து விலகி இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதேபோல் குடும்ப உறவுகளோடு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இந்த மாதங்கள் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பொறுமையாக இருங்கள். எதிலும் அவசரப்பட வேண்டாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கடகராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல்நல பாதிப்புகளால் அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா அவதிப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைகளானது ஏற்படுங்க. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து பழகுவது சிறந்தது. மாணவர்களுடைய கல்வியில் அதிக ஈடுபாட்டுடன் செயல்பட்டால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பெற முடியும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கடகராசியில் உள்ள பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் எதிர்நீச்சல் போட்டே வந்து பார்த்திங்கன்னா முன்னேற வேண்டியதாக இருக்கும். வீண் பழி சொற்களானது உங்களுக்கு உண்டாகலாங்க. தேவையற்ற இடமாற்றங்களால் அலைச்சல்களானது அதிகரிக்கும். சொகுசு வாழ்விலும் பாதிப்புகளானது ஏற்படுங்க. ஆனாலும் எதையுமே வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொள்ளக்கூடிய பலமானது உங்களுக்கு உண்டு.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிக கவனத்தை எடுத்துக்கொள்வது நல்லது. பணவரவுகளானது இப்பொழுது ஏற்ற இறக்கமாக இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் எதிர்நீச்சல் போட வேண்டியும் வருங்க. தொழில் வியாபாரங்கள் செய்பவர்களுக்கு போட்டிகள் அதிகரிப்பதனால வாய்ப்புகளானது கை நழுவும். எந்த ஒரு காரியத்திலுமே சிந்தித்து செயல்படுவது மிகவும் நல்லது. மேலும் பரிகாரமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தினமும் முருகர் வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு அளவில்லா ஆனந்தங்களானது பெருகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.